அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் நீண்ட பல வருடங்களாக நடைபெற்று வரும் சூழ்நிலையில் அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் தற்போது கள நிலைமை முற்றாக மாற்றமடைந்திருக்கின்றது. உக்ரைன் நடுத்தெருவில் விடப்பட்டிருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். டொனால்ட் ட்ரம்பினுடைய அறிவிப்புகள் இன்றைய நாளில் டொனால்ட் ட்ரம்ப், உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி மாறி மாறி இரண்டு தரப்பினர் மீதும் மிக காட்டமான கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக இது ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய வெற்றியாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் மிகவும் அதிர்ச்சியடைந்திருக்கின்றார்கள். இந்த சம்பவங்களும் ரஷ்யா உக்ரைன் நிலவரம் தற்போது என்னவாக இருக்கின்றது என்பது குறித்த முக்கிய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பித்த நாள் முதலே நாங்கள் ஒரு விடயத்தை தெளிவாக கூறி வருகின்றோம். அமெரிக்காவை முற்றாக நம்பி ஒரு பக்கத்தில் செல்லக்கூடிய நாடுகள் எதுவாக இருந்தாலும் அமெரிக்கா தன்னுடைய தேவைகள் முடிந்த பின்னர், அவர்களை முற்றாக பயன்படுத்திய பின்னர், அவர்களுடைய இலக்கை நிறைவேற்றி கொண்ட பின்னர் அந்த நாடுகளை நடுத்தெருவில் விட்டுவிட்டு சென்று விடுவார்கள் என்பதை பல தடவைகள் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். ஈராக்கில் அமெரிக்க இராணுவம் சென்று அங்கு தமக்கு ஆதரவான குழுக்களை ஏற்படுத்தி பின்னர் எவ்வாறு அவர்களை விட்டு சென்றார்களோ, ஆப்கானிஸ்தானில் தலிபான்களுடனான மோதலில் அமெரிக்கா ஆப்கான் அரசுக்கு ஆரம்பத்தில் ஆதரவு கொடுத்துவிட்டு பின்னர் எவ்வாறு அவர்களை ஆபத்தில் விட்டுவிட்டு சென்றார்களோ, அதே போல பல பிராந்தியங்களில் உலகம் முழுவதும் அமெரிக்காவை நம்பி முற்றாக அமெரிக்காவின் உடைய பிரக்சிகளாக செயற்படக்கூடியவர்களுக்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான் இறுதியில் ஜெலன்ஸ்கிக்கும் நடைபெறும் என்பதை நாங்கள் திட்ட தெளிவாக பல காணொலிகளில் பேசியிருந்தோம். அமெரிக்காவை நம்பி தன்னுடைய நாட்டை அடமானம் வைக்கும் ஜெலன்ஸ்கி இறுதியில் அமெரிக்காவினாலேயே தூக்கி வெளியே வீசப்படுவார் என்று கூறியிருந்தோம். அந்த விடயங்கள் தற்போது ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க ஆரம்பித்திருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்பதற்கு முன்பாகவே ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என தெரிவித்திருந்தார். ஆனால் அவர் ரஷ்யாவுடனும் உக்ரைனுடனும் பேச்சுவார்த்தை நடத்தி அதனூடாக ஒரு தீர்வை கொண்டு வாரென பலரும் எண்ணியிருந்தாலும் அவருடைய தற்போதைய நடவடிக்கைகள் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தும் வகையில் அமைந்திருக்கின்றன. அண்மையில் சவுதி அரேபியாவினுடைய தலைநகர் ரியாத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய கூட்டத்தில் அமெரிக்க அதிகாரிகளும் ரஷ்ய அதிகாரிகளும் சந்தித்து 4.5 மணி நேரம் ஒரு நீண்ட பேச்சுவார்த்தையை நடத்தியிருந்தார்கள். அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர், ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவோர் பலர் அங்கு கலந்து கொண்டார்கள். 4.5 மணி நேர பேச்சுவார்த்தை நடைபெறுகின்றது. போரில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய தரப்புகள் ஒருபுறம் ரஷ்யா, மறுபுறம் உக்ரைன். ஆனால் இரண்டு தரப்புக்கும் இடையில் தான் சமரசத்தை ஏற்படுத்தப் போகின்றோம் என பேசுகின்றோம். போரில் ஈடுபட்டு கொண்டுள்ள மறு தரப்பை அழைக்காமலே இவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பது நிச்சயமாக இவர்களுடைய நோக்கம் மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் ஒரு போர் நடைபெற்றுக் கொண்டிருந்தால், ஒரு சண்டை நடைபெற்றுக் கொண்டிருந்தால், மத்தியஸ்தம் வகிப்பதாக இருந்தால் இரண்டு தரப்புடன் மட்டுமே பேச வேண்டும். குறிப்பாக இஸ்ரேல் காசா யுத்தத்திலே இஸ்ரேலுடனும் பேச வேண்டும், ஹமாஸ் இயக்கத்தினருடனும் பேச வேண்டும். அதே போல இங்கு ரஷ்யாவும் உக்ரைனும் அழைக்கப்பட்டு பேச வேண்டிய இடத்தில் ரஷ்யாவும் அமெரிக்காவும் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இது உக்ரைனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஏமாற்றத்தையும் அளித்திருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்ற தருணத்திலே துருக்கிக்கு சென்றிருந்த உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ரஷ்ய ஆக்கிரமிப்பால் பாதிக்கப்பட்ட முக்கிய தரப்பு இல்லாமல் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாக தன்னுடைய வருத்தத்தையும் கவலையும் வெளியிட்டிருந்தார். இது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். ஜெலன்ஸ்கியும் அதை தெளிவாக தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்ல, உக்ரைன் இல்லாமல் நடத்தப்படும் பேச்சுவார்த்தை மூலம் கிடைக்கும் முடிவுகளை உக்ரைன் ஏற்றுக்கொள்ளாது என்று ஒரு செய்தியையும் சேர்த்து சொல்லியிருந்தார். இந்த நிலையில் ஜெலன்ஸ்கியினுடைய கருத்துக்களுக்கு பதிலடியாக ட்ரம்ப் மிக கடுமையான கருத்துக்களை தற்போது கொடுத்திருக்கின்றார் என்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை விதிக்கின்ற பொழுதும் ரஷ்யாவை தனிமைப்படுத்துகின்ற பொழுதும் ஐரோப்பிய நாடுகள் அத்தனையும் ஒன்றிணைந்து கொண்டு அமெரிக்காவினுடைய முடிவுக்கு, ஜோ பைடனுடைய முடிவுக்கு தலையாட்டி பொம்மைகளாக இருந்து ரஷ்யாவுக்கு எதிராக காய்களை நகர்த்தி வந்தார்கள். ஆனால் இன்று அதே ஐரோப்பிய நாடுகளை கலந்தாலோசிக்காமல், உக்ரைனை கலந்தாலோசிக்காமல் நேரடியாக ரஷ்யாவுக்கு கையிலாக கொடுத்து பேச ஆரம்பித்திருக்கின்றது அமெரிக்கா. இந்த நிலையில் ஜெலன்ஸ்கி இதற்கு கவலை வெளியிட்ட பின்னர் ட்ரம்ப் ஒரு விடயத்தை நேற்று தெளிவாக குறிப்பிட்டார். உக்ரைனுக்கு இந்த போரை நிறுத்துவதற்கு 3 ஆண்டுகள் கால அவகாசம் இருந்தது. ஆனால் அதற்கான எந்த முயற்சியையும் உக்ரைன் எடுக்கவில்லை என்று கூறியிருப்பதுடன், உக்ரைன் நினைத்திருந்தால் இந்த போரை ஆரம்பிக்காமலே தடுத்திருக்க முடியும், ரஷ்யாவுடன் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி இருக்க முடியும், ரஷ்யாவுடன் நியாயபூர்வமான பேச்சுவார்த்தைகளை நடத்தி இவர்கள் ரஷ்யாவினுடைய மெயினான கோரிக்கை, பிரதான கோரிக்கை நேட்டோவில் இணையக்கூடாது என்பதை ஒரு உறுதிமொழி கொடுக்க வேண்டும். அவ்வாறு இவர்கள் செய்திருக்க முடியும். அதை ஏன் நீங்கள் செய்யவில்லை? 3 வருடங்களாக நீங்கள் பேசிக்கொண்டுதானே இருந்தீர்கள், ஏன் உங்களால் தீர்க்க முடியவில்லை என ஜெலன்ஸ்கி தான் இந்த போர் ஆரம்பிப்பதற்கு காரணம் என நேரடியாகவே உக்ரைன் மீது பழியை சுமத்தி இருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். ஜெலன்ஸ்கி ஒரு ஒப்பந்தத்தை ரஷ்யாவுடன் செய்து கொள்ளாமல் ஆரம்பித்த இந்த போரினால் தான் லட்சக்கணக்கானவர்கள் இரண்டு தரப்பிலும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பல நகரங்கள் சுக்குநூறாக்கப்பட்டிருக்கின்றன. மிகப்பெரிய பல பில்லியன் டாலர்கள் பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அவை அனைத்துக்கும் காரணம் ஜெலன்ஸ்கி என தெரிவித்து ஜெலன்ஸ்கி மீது நேரடியான குற்றச்சாட்டுக்களை அமெரிக்கா தற்போது முன்வைத்திருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே மிகப்பெரிய ஒரு திருப்பமாக அமைந்திருக்கின்றது. இதுவரை அமெரிக்கா உக்ரைனுக்கு ஆதரவளித்துக் கொண்டு அனைத்து ஐரோப்பிய நாடுகளையும் திரட்டி கொண்டு பைடன் அரசாங்கத்தில் ரஷ்யா மீது பல குற்றச்சாட்டுகளை சுமத்தியதுடன் உக்ரைனை ஆக்கிரமித்த பகுதிகளிலிருந்து ரஷ்யா வெளியேற வேண்டும் என கூறி வந்த அமெரிக்கா திடீரென உக்ரைன் மீதுதான் முழுவதுமாக தவறு என்று இங்கே மிகப்பெரிய அளவில் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ரஷ்ய அதிபர் புடின் குறித்து மிகவும் ஆக்கபூர்வமான கருத்துக்களை அதே நேரத்தில் ட்ரம்ப் தெரிவித்திருப்பதுடன் ரஷ்யாவுடன் இணைந்து செயற்படுவதற்கும் ரஷ்யாவுடன் இணைந்து உலக பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று மேலும் ஒரு கருத்தையும் அவர் குறிப்பாக தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் ட்ரம்பினுடைய கருத்துக்களின் பின்னர் குறிப்பாக உக்ரைன் தலைநகர் கீவில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய ஜெலன்ஸ்கி, போருக்கு உக்ரைன் தான் காரணம் என்று ட்ரம்ப் தவறாக கூறுகின்றார். அவர் ரஷ்யாவினால் தவறாக வழிநடத்தப்படுகின்றார். அவர் உண்மைகளற்ற ஒரு பொய்யான புனையப்பட்ட உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என ட்ரம்பை நேரடியாகவே உக்ரைன் கண்டனம் தெரிவித்து விட்டார்கள் அல்லது எதிர்த்து விட்டார்கள். அதிலும் இன்னொரு விடயத்தையும் தன்னுடைய சட்டமன்ற நாடாளுமன்றத்திலே உக்ரைன் நாடாளுமன்றத்தில் ஜெலன்ஸ்கி குறிப்பிடுகின்றார். உக்ரைனுக்கு அமெரிக்கா மீதான நம்பிக்கை இனி கிடையாது என்று தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே அவர் ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார். ஆரம்பத்திலே ரஷ்யாவுக்கு ஆதரவான கருத்துக்களை ட்ரம்ப் தெரிவித்த நிலையில் நேட்டோவை இனி நம்பாமல் ஐரோப்பிய நாடுகள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஐரோப்பிய யூனியனுக்கு என்று சொல்லி ஒரு இராணுவத்தை வடிவமைக்க வேண்டும், உடனடியாக கட்டமைக்க வேண்டும் என்று ஒரு அழைப்பு விடுத்திருந்தார். ஏனெனில் நேட்டோவில் அமெரிக்கா முக்கிய பங்காற்றுவதால் நேட்டோ இனி எமக்கு உதவாது என்பதை ஜெலன்ஸ்கி புரிந்து கொண்டு விட்டார். ஏனெனில் ட்ரம்புடைய நடவடிக்கைகள் முழுக்க முழுக்க ரஷ்யாவுக்கு ஆதரவான நிலையில் இருக்கின்ற நிலையில் அவர் குறிப்பாக இப்படியான ஒரு அழைப்பையும் விடுத்திருந்த சூழ்நிலையில் அமெரிக்கா மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை போட்டுடைத்து விட்டார். அமெரிக்காவும் சொல்லிவிட்டது, நீங்கள் முற்றாக தவறழைத்து விட்டீர்கள், இந்த போருக்கு நீங்கள் தான் காரணம், ரஷ்யாவுடன் ஆரம்பத்திலே சமரசம் செய்து கொண்டிருக்க முடியும், ஆனால் அதை செய்யவில்லை என நேரடியாக உக்ரைனை மட்டும் குற்றம் சாட்டி இருப்பது அமெரிக்கா முற்றாக உக்ரைனுக்கான ஆதரவை, இராணுவ உதவியை, நிதியை நிறுத்துவது மட்டுமல்ல, உக்ரைனுக்கு எதிராக அமெரிக்கா செயற்பட தொடங்கி இருப்பதும் ரஷ்யாவின் பக்கத்தில் சென்று அமெரிக்கா நிற்க தொடங்கி இருப்பதும் உக்ரைனை மட்டுமல்ல, இதுவரை உக்ரைனுக்கு ஆதரவாக ரஷ்யாவை எதிர்த்து வந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் இந்த ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்கா ஒரு முடிவு எடுத்தால் அது ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளாக இருக்கலாம், இஸ்ரேல் காசா யுத்தத்தில் இஸ்ரேலுக்கான ஆதரவாக இருக்கலாம். அவர்கள் வெளிப்படையாக காசாவில் நடைபெறக்கூடிய யுத்தத்தை கண்டித்தாலும் கூட அமெரிக்கா இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும் பொழுது ஐரோப்பிய நாடுகளும் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு அமெரிக்காவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தான் எடுத்திருந்தார்கள். ஒரு சில நாடுகளை தவிர ஸ்பெயின் மற்றும் சில நாடுகள் தெளிவாக பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவான முடிவுகளை எடுத்திருந்தாலும் பெரும்பாலான ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அது பிரிட்டனாக இருக்கலாம், ஜெர்மனியாக இருக்கலாம், டென்மார்க்காக இருக்கலாம், இத்தாலியாக இருக்கலாம், அனைவரும் அமெரிக்காவுக்கு ஆதரவாக, இஸ்ரேலுக்கு ஆதரவான முடிவைத்தான் எடுத்திருந்தார்கள். அவ்வாறு அமெரிக்காவின் தலையாட்டி பொம்மைகளாக இருந்த ஐரோப்பிய நாடுகளையே இன்று அமெரிக்கா தூக்கி வீசி இருக்கின்றார்கள். உக்ரைனை மட்டுமல்ல, ஐரோப்பிய நாடுகளையும் தூக்கி வீசி இருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே ஒரு மிகப்பெரிய திருப்பம். அமெரிக்காவை நம்பி சென்றவர்கள் அனைவரும் திகைத்து போய் இருக்கின்றார்கள். இதை ஆரம்பத்திலேயே நாங்கள் பல தடவை குறிப்பிட்டிருந்தோம். இவ்வாறு ட்ரம்பினுடைய முடிவுகள் மிகவும் கடுமையாக உக்ரைனுக்கு எதிராக திரும்பியுள்ள சூழ்நிலையில் ஜெலன்ஸ்கியும் அதற்கு பதிலுக்கு பதிலாக அமெரிக்கா மீதான நம்பகத்தன்மை இல்லை, அமெரிக்காவை இனி நாங்கள் நம்ப முடியாது, நாங்கள் ஐரோப்பிய ஒன்றிய ஆதரவுடன் போரிடுவோம் என்று கூறிய பின்னணியில் ட்ரம்ப் மீண்டும் ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார். விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஒரு சர்வ அதிகாரியை போன்று செயற்படுகின்றார். அமைதியை பாதுகாக்க அவர் விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அல்லது தன்னுடைய நாட்டை இழக்கும் அபாயத்தை அவர் எதிர்கொள்ள வேண்டும் இருக்கும் என்று எச்சரித்திருப்பதுடன் உடனடியாக உக்ரைனில் ஏன் இன்னும் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படவில்லை என்ற ஒரு கேள்வியையும் அங்கு போட்டுடைத்திருக்கின்றார். ஏனெனில் உக்ரைனில் ஜனாதிபதி தேர்தல் நடத்துவதற்கான காலப்பகுதி வந்த போதிலும் கூட இந்த போரை காரணம் காட்டி ஒரு அவசர கால நிலைமை இருக்கின்றது, போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, ஒரு தேர்தலை நாங்கள் எதிர்கொள்ள முடியாது என தெரிவித்து ஜெலன்ஸ்கி மிக பெரிய அளவில் இந்த ஜனாதிபதி தேர்தலை தள்ளி வைத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த மக்களுக்கும் அது தொடர்பாக போரை காரணம் காட்டி வரும் சூழ்நிலையில் உண்மையில் உங்களுக்கு மக்கள் ஆதரவு இருந்தால் நீங்கள் ஒரு தேர்தலை உடனடியாக வைத்து காட்டுங்கள் என்று கூறியிருப்பது ஜெலன்ஸ்கியை தேர்தல் ஊடாக வெளியேற்றுவதற்குரிய அல்லது ஜெலன்ஸ்கியினுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்குரிய அல்லது முற்றுப்புள்ளி வைப்பதற்குரிய டொனால்ட் ட்ரம்பினுடைய மற்றைய திட்டமாக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் உக்ரைனில் ஏற்கனவே தமக்கு ஆதரவு இருப்பதாக ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டாலும் அங்கு மக்கள் மிகப்பெரிய அளவில் உயிரிழந்திருக்கின்றார்கள், லட்சக்கணக்கானவர்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள், பொருளாதாரம் தரைமட்டமாக இருக்கின்றது, லட்சக்கணக்கான வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு ஆதரவாக மக்கள் வாக்களிப்பார்களா என்பது மிகப்பெரிய கேள்வி. என இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் சர்வதிகாரி போன்று செயற்படாமல் உடனடியாக தேர்தலை வைக்க முடியும் என்ற ஒரு கருத்தையும் அவர் தெரிவித்திருப்பது மிகப்பெரிய சிக்கலை ஜெலன்ஸ்கிக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. உக்ரைனுக்கு ஆதரவை விலக்குவது மட்டுமல்ல, உக்ரைனில் ஜெலன்ஸ்கியின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரும் அளவுக்கு ட்ரம்பினுடைய செயற்பாடுகள் சென்றிருப்பது நிச்சயமாக ரஷ்யாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. இந்த போரில் ஒரு கட்டத்திற்கு மேல் உக்ரைன் வழிக்கு வராத நிலையில் ஜெலன்ஸ்கியின் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு ரஷ்யாவும் பல முயற்சிகளை மேற்கொண்டு வந்தார்கள். ரஷ்ய புலனாய்வு முகவர்கள் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை உக்ரைனில் மட்டுமல்ல ஐரோப்பாவிலும் மேற்கொண்டார்கள். அவ்வாறு தங்களுக்கு எதிரான கருத்துடைய ஜெலன்ஸ்கியை தூக்கி வீச வேண்டும் என ரஷ்யா மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்திருக்கும் சூழ்நிலையில் அந்த வேலையை டொனால்ட் ட்ரம்ப் செய்வதற்கு முன்வந்திருப்பது ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு விடயமாக மாறி இருக்கின்றது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவர் உங்களுடைய நாடு படிப்படியாக இழக்க நேரிடும் என தெரிவித்திருக்கும் பின்னணியில் உக்ரைனுடனான கனிம ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டு விரைவில் உக்ரைன் வளங்களையும் முற்றாக எடுப்பதற்கு ட்ரம்ப் நிர்வாகம் திட்டமிட்டிருப்பதாக பலரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். உக்ரைனில் மிகப்பெரிய அளவிலான கனிம வளங்கள் காணப்படுகின்றது. உக்ரைனின் பரந்த வளங்களில் எவ்வளவு அமெரிக்காவுக்கு சொந்தமானது போன்ற விதிமுறைகளை பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் தீர்த்து கொள்ளலாம். ஏன் அதிகளவான கடனை உக்ரைன் இந்த போருக்காக வாங்கியிருக்கின்றார்கள். பல பில்லியன் டாலர்கள் உக்ரைன் பெற்றிருக்கின்றார்கள் அமெரிக்காவிடமிருந்து. அந்த கடனை திருப்பி செலுத்தும் நிலையில் தற்பொழுது உக்ரைன் இல்லை என்பதுதான் நிதர்சனம். இந்த சூழலை பயன்படுத்தி கொண்டு உக்ரைன் மீது ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தத்தை செய்து அவர்களுடைய கனிம வளங்களை முற்றாக எடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை ட்ரம்ப் மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார் என்பதுதான் மிகப்பெரிய அளவில் உக்ரைனுக்கு தற்போது சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதையும் விரைவாக செய்வதற்குரிய நடவடிக்கைகளை அவர்கள் மறைமுகமாக மேற்கொண்டு வருகின்றார்கள் என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் கீழ் ரஷ்யா மற்றும் உக்ரைன் மீதான அமெரிக்க கொள்கையில் ஏற்பட்ட வியத்தகு மாற்றம் எமக்கு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்துகின்றதென நெதர்லாந்து மற்றும் போலந்தின் உடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அமெரிக்காவின் வெளியுறவு கொள்கை எங்களை மிகவும் பயமுறுத்திருக்கின்றது என போலாந்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். இதே கருத்தை டென்மார்க், ஜெர்மனியும் அமெரிக்காவுடைய வெளியுறவு கொள்கை மாற்றம் மிகப்பெரிய ஏமாற்றம் அளிப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். நேட்டோவில் இருப்பதால் அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அனைத்தும் இணைந்து உலகின் ஏனைய நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான அச்சுறுத்தலாக அல்லது அவர்களை எதிர்க்கக்கூடிய ஒரு கட்டமைப்பாக இருந்த சூழ்நிலையில் தற்போது அமெரிக்காவும் ரஷ்யாவும் இணைந்திருக்கின்றார்கள். உக்ரைனும் ஐரோப்பிய ஒன்றியமும் வெளியே தள்ளி சென்றிருக்கின்றார்கள். இந்த நிலை நீடிக்குமாக இருந்தால் உக்ரைன் விரைவில் ரஷ்யாவிடம் வீழ்ச்சியடையும் அல்லது ரஷ்யா, அமெரிக்கா போன்ற நாடுகளினால் பங்கு போடப்படும் அல்லது ஐரோப்பா அமெரிக்காவுக்கிடையில் மிகப்பெரிய அளவிலான ஒரு மோதல் விரிசல் ஏற்படுவதற்கான வாசலை உக்ரைன் திறக்கும் என்பதுதான் தற்போதைய நிதர்சனமாக இருக்கின்றது. எது எவ்வாறு இருப்பினும் அமெரிக்காவை நம்பி எந்த ஒரு நாட்டையும் பகைத்து கொண்டு எந்த ஒரு நாடுகளையும் பகைத்து கொண்டு செல்லக்கூடியவர்களுக்கு உக்ரைன் மீது டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள் அல்லது உக்ரைன் மீது டொனால்ட் ட்ரம்ப் எடுத்துக்கக்கூடிய நடவடிக்கைகள் அமெரிக்காவை நம்பி சென்றால் என்ன நடக்கும் என்பதற்கு ஒரு பாடம். இதிலிருந்து ஏனைய நாடுகள் பாடத்தை கற்றுக்கொள்வார்களா என்ற மிகப்பெரிய கேள்விகளுடன் இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.